ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். எல்லாம் எப்படி இருக்கிறீங்க? நல்லா இருக்கிறீங்களா? இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா பீக்கங்காய் சாம்பார். பீக்கங்காய் சாம்பார் அன்றைக்கி செய்ய போகிறேன். வாங்க வீடியோக்குள்ளே போய் பார்த்துடலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. லைக் பண்ணிவிட்டு உள்ளே வாங்க, வீடியோக்குள்ளே போகலாம். இப்போது பீக்கங்காய் சாம்பார் செய்ய குட்டி பீக்கங்காய் கழுவி இது மேலே உள்ள அந்த நார் பகுதியை மட்டும் ரிமூவ் பண்ணிட்டு வச்சுருக்கிறேன். ஒரு அஞ்சாறு சின்ன வெங்காயம், ஒரு குட்டி பல்லாரி வெங்காயம், ஒரு ரெண்டு தக்காளி, ரெண்டு பச்சை மிளகாய். நான் கொஞ்சம் ஒரு சேர பாசிப்பருப்பும் ஒரு சேர துவரம் பருப்பும் கொஞ்சம் ஒரு பத்து நிமிஷமாக கழுவி ஊற வச்சுட்டு தண்ணியை துவரிச்சிட்டு வந்துடலாம். பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், துவரம் பருப்பும் பாசிப்பருப்பும் கழுவி ஊற வச்சு தண்ணி வடிச்சிட்டு வந்தாச்சு. இப்போ எல்லாம் இப்போ கட் பண்ணி போடலாம். சின்ன வெங்காயம் இப்போ நான் அந்த காயெல்லாம் கட் பண்ணி எடுத்துகிட்டு வந்துடுறேன். ஃப்ரெண்ட்ஸ், வெங்காயம் சின்ன வெங்காயம் உள்ளே போட்டேன். பல்லாரி வெங்காயம், பச்சை மிளகா, தக்காளியும் உள்ளே போட்டுக்கலாம். இப்போ பீக்கங்காய் வெட்டி எடுத்துகிட்டு வந்துடுறேன். பீக்கங்காயும் இந்த அளவுக்கு வெட்டி உள்ளே போட்டேன். மஞ்சத்தூள் போட்டுக்கலாம். அரை ஸ்பூன் மிளகாய்த்தூள், கொஞ்சமாக சாம்பார் தூள் ரெண்டு ஸ்பூன், கொஞ்சமாக உப்பு போட்டுக்கிறேன். கொஞ்சமாக பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், நெல்லிக்காய் சைஸ் புளியை கரை ஊற வச்சு கரைச்சி வச்சுருக்கிறேன், அதை ஊற்றிக்கலாம். இப்போ நம்ம தேவையான அளவு தண்ணி ஊற்றிக்கலாம். ஏய் சீரகம் கொஞ்சம் போட்டுக்கலாம். ரெண்டே ரெண்டு வெந்தயம் உள்ள போட்டுக்கலாம். கொஞ்சமாக பெருங்காயத்தூள்.
இதை நல்லா கலந்து விட்டுக்கலாம். இப்போ க்ளோஸ் பண்ணி ஒரு நாலு விசில் வரட்டும், பார்க்கலாம். பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், நான் நாலு விசில் வந்துருச்சு, ஆஃப் பண்ணிவிட்டேன். ஒரு அஞ்சு நிமிஷம் இருக்கிறது பார்க்கலாம். கொஞ்சம் ஆக்சல் வச்சு மசிச்சுக்கலாம். தண்ணி கொஞ்சம் வச்சு நல்லா மசிச்சு விட்டுக்கலாம். இப்போ தண்ணியை உள்ள ஊற்றிக்கலாம். எனக்கு நமக்கு சூப்பரான சாம்பார் ரெடி ஆயிடுச்சு. சூப்பராக இருக்குது வரும் சாம்பார். காரம் எல்லாமே பர்ஃபெக்டாக இருக்குது. கொஞ்சமாக பற்ற வச்சு விட்டுக்கலாம். கொஞ்சம் ஒரு கொதி மட்டும் வரட்டும். கொஞ்சமாக புளி லைட்டாக அடிக்குது, கொஞ்சமாக சர்க்கரை சேர்த்துக்கலாம். நல்லா கலரு பர்ஃபெக்டாக சூப்பராக இருக்குது. கொஞ்சம் மல்லித்தழை சேர்த்துக்கலாம். பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், கொஞ்சம் மல்லித்தழை கழுவிட்டு வந்துட்டு நல்லா அப்படி கிள்ளி போட்டுக்கலாம். ஏங்க வேதா, நேற்று கொண்டு போங்க கப்பு கொண்டு வரலையா? ஐயையோன்னா அப்படியே கொண்டு போ.
என்னம்மா அது எடுக்க மாட்டியாமா? ஏமா அப்படி பண்ற?
ஏம்மா எப்படிம்மா கொண்டு வாங்க? யார் நீயே? நீயே
நான் ஏதோ ஒரு இதுல மறந்துட்டேன். சின்ன பிள்ளை.
ஆ என்னாச்சு?
சீ, சாப்பாடு இல்லை.
அப்படியே போட்டு விட்டுறேன் மேலே சோறு. என்னாச்சு என்னாச்சு?
என்னடா கப்ப எடுத்து போட மறந்துட்டேன். அதானே சாப்பிட்ட கப்பை எடுத்து போட மறந்துட்டேன்.
ஐயோ.
அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், நமக்கு இப்போ சாம்பார் சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. சாப்பிட்றியா பழம் வேணுமா? ஏன் பாப்பா? கொஞ்சமாக மேலே கருவேப்பிலை மட்டும் போட்டு விட்டுறலாம். சூப்பர். நீங்கள் தாளிக்கிறதுனா தாளிச்சுக்கோங்க. அவ்வளோதான், நான் அடுப்பு ஆஃப் பண்ணிட்டேன். இதே மாதிரி நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். முக்கியமாக சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிடுங்க friends. Okay, bye friends, thank you.